பானைக்காரன் காசிம். ஒரு ஊர்ல காசிம்னு ஒரு மனுஷன் இருந்தாரு. அவர் வேற யாரும் இல்ல, பானை செஞ்சு விக்கிறவரு தான். அவருக்கு ஒரு சம்சாரம், 3 புள்ளைங்கன்னு ஒரு சின்ன குடும்பம். ரொம்ப ஏழையா இருந்தாலும் அவரு நேர்மையா உழைச்சு நிம்மதியா சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாரு. தினமும் போல அன்னைக்கும் காசிம் நிறைய பானை செஞ்சுக்கிட்டு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு சந்தைக்கு போனாரு. அவருக்கு நல்ல நேரம் போல அன்னைக்கு ஒரு பெரிய வியாபாரி வந்து, ஏயா, உன் பானையெல்லாம் எனக்கு வேணும்னு சொல்லி மொத்தமா எல்லாத்தையும் வாங்கிட்டாரு. காசிமுக்கு ஒரே குஷி. ஏன்னா வழக்கமா விக்கிற காசை விட அன்னைக்கு 3 மடங்கு அதிக பணம் வெடிச்சது. பணத்தை எல்லாம் ஒரு துணியில முடிச்சுக்கிட்டு தலையில வச்சுக்கிட்டு வீட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சாரு. அதிக பணத்தை பார்த்ததும் மனசுக்குள்ள ஒரே கற்பனை ஓடுது பாருங்க. அடட, இவ்ளோ பணம் கிடைச்சிருச்சு, இனிமே நான் எதுக்கு பானை செய்யணும்? இந்த காசை வச்சு ஒரு துண்டு நிலம் வாங்குவோம், விவசாயம் பண்ணுவோம். விவசாயம் நல்லா செழிச்சு இன்னும் நிறைய பணம் வந்தா ஒரு பெரிய பங்களா கட்டி அடியாட்களை வச்சுக்கிட்டு நான் ராஜா மாதிரி கெத்தா உலா வருவேன். இப்படி மனசுக்குள்ள பேசி தன்னையே மறந்து தான் நிஜமாவே ராஜா ஆகிட்டதா நினைச்சு கைய காலெல்லாம் வீசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே நடக்க ஆரம்பிச்சிட்டாரு நம்ம காசிம். ராஜா மாதிரி தோள அசைச்சு சந்தோஷத்துல ரொம்ப வேகமா கைய வீசினப்போ என்னாச்சுன்னு பாருங்க. தோள்ல வச்சிருந்த அந்த பணம் முடிச்சு நழுவி தடால்னு கீழே விழுந்து சிதறுச்சு. பணம் கீழே விழுந்து சத்தம் கேட்டதும் காசிம் அப்படியே கற்பனையிலிருந்து வெளியே வந்து முழிச்சு பார்த்தாரு. அடப்பாவமே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் ராஜான்னு நினைச்சேன், இப்ப என் உழைச்ச காசெல்லாம் தரையில செதறி கிடக்குதேன்னு அவருக்கு ஒரு உரப்பு வந்துச்சு. உடனே கீழே குனிஞ்சு பணத்தை எல்லாம் ஒன்னா பொறுக்குனாரு. வீட்டுக்கு போன காசிம் சம்சாரம் கிட்ட பணத்தை கொடுத்துட்டு மனசுல ஓடுன அந்த கற்பனை கதையும் சொன்னாரு. அதை கேட்ட அவங்க சம்சாரம் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, எங்க நமக்கு கிடைச்ச இந்த சின்ன உழைப்புல நாம நிம்மதியா இருக்கோம், போதும்னு நினைக்கிறப்போ சந்தோஷம் கிடைக்குது. ஆனா நீங்க கற்பனை செஞ்சு ஆசைய பெருசா வளர்க்க ஆரம்பிக்கும் போதுதான் அந்த நிம்மதி போகுது. அன்றிலிருந்து காசிம் ஆசை இருக்கலாம், ஆனா பேராசைப்படக்கூடாதுன்னு முடிவு செஞ்சு தன்னோட உழைப்புல கிடைச்ச பணத்துல குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்தாரு.